விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வழக்கம் போல நான் ஒரு சின்ன குறிப்போட வந்திருக்கேங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபோலியார் ஸ்ப்ரேயிங், அதாவது இலை தெளிப்பு வந்து கொடுக்குறோம்ல, அதனுடைய முக்கிய பயன்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பாத்துருவோங்க. இந்த ஃபோலியார் ஸ்ப்ரேயிங்ல நம்ம வந்து ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, இதுல வந்து நம்ம லீவ்ஸ் வந்து ஸ்டொமாட்டல் போர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன துளைகள் வந்து பிரசன்ட் ஆயிருக்குங்க. இப்ப நம்ம இந்த ஃபோலியார் ஸ்ப்ரேயிங் வழியா வந்து நம்ம ஃபெர்டிலைசர் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த சின்ன சின்ன துளைகளின் வழியா அந்த நியூட்ரியன்ஸ் உள்ள போய் பிளான்ட்ஸ் அதை ஈஸியா அப்டேக் பண்ணிக்கோங்க. இது நம்ம நம்ம ரூட்ஸ்ல கொடுக்கறத விட, அதாவது சாயில் அப்ளிகேஷனா ரூட்ஸ் மூலியமா சக் பண்றதை விட இந்த ஃபோலியார் ஸ்ப்ரேயிங் வந்து ரொம்ப நல்லதுன்னு வந்து சொல்றாங்க. இந்த ஃபோலியார் ஸ்ப்ரேல மெயினா நம்ம வந்து ஜிங்க், அயன் மற்றும் போரானை வந்து கொடுக்கலாங்க. இப்ப நம்ம வந்து இந்த ஜிங்கோட வேலை அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஆன்டிபாக்டீரியல் அண்ட் ஆன்டி ஃபங்கல். அதே போல நம்மளுடைய பாஸ்பரஸ், பொட்டாஸ் போன்ற சத்துக்களை வந்து கரைச்சு விடுற வேலையை வந்து ஜிங்க் தாங்க பார்ப்போம். அதே போல நம்ம வந்து போரான் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட இந்த ஃப்ரூட்ஸ் வந்து கீழே விழுகலைங்க, அதாவது கனிகள் வந்து நல்லா பழுத்ததுக்கு அப்புறம் கீழே விழுகல, அதெல்லாம் கீழே விழுகாம பிடிக்கிறதுக்கு வந்து இந்த வந்து போரானை தான் வந்து சத்தா வந்து பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் வந்து நம்ம வந்து ஃபோலியா ஸ்ப்ரேல கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இதுதான் நம்ம ஃபோலியா ஸ்ப்ரேயோட இம்பார்ட்டன்ஸுங்க. இந்த மாதிரி விவசாயம் குறித்தான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்மளோட YouTube vivasayi சேனலை மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.